Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கார் தான் போட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ஏசி கொண்டு வந்திருக்கோங்க செகண்ட் ஹேண்டில். ஒரு நியூ மாடல், அதுவும் இல்லாமல் லோ கிலோமீட்டருங்க, வெறும் அண்டர் 3000 கிலோமீட்டர், சரிங்களா? வெறும் 3000க்குள்ளே ஓடின வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ள போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்ற ஒன்று என்ன பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா மறக்காம கீழே ஒரு எடுக்கா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் டைம் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேவா? சரி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க, நான் முன்னாடியே சொன்ன வண்டி தான். பாடி லைன்லாம் சூப்பராக இருக்குங்க. சீட் கவரை கூட இன்னும் கிழிக்காமல் இருக்காங்க. ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத பார்த்தலாமா? டாடா ஏசிங்க, 2024 மாடல், single owner, FC insurance எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சேலுக்கு வந்திருக்கு. ஸோ 4 டயரோட condition and overall body look வண்டியோட எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸோ சேஸும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, அது இல்லாமல் பாடியும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் கட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் வண்டியோட 4 டயர் கண்டிஷனை பார்ப்போம். நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா தொட்டிக்குள்ளே பாருங்கள், ப்ளேவுட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இந்த ப்ளேவுட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. வண்டி தொட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு வண்டி, ஒரு வருஷம் வண்டி மாதிரிலாம் இல்லை, தரமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், டீசல் வண்டிங்க. நிறைய பேர் பெட்ரோல் வண்டின்னு சொல்லி பயந்துடுறீங்க, பெட்ரோல் கிடையாதுங்க, பியூர் டீசல், சரிங்களா? லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க, வெறும் 3000க்குள்ளே தான் ஓடி இருக்கு. 2700 கிலோமீட்டர்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் ஓடி இருக்கு வண்டி. ஸோ வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன். டாடா ஏசியில் 2024 மாடல், சிங்கிள் ஓனருங்க. வெறும் 2700 கிலோமீட்டர் ஓடின வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வண்டியோட இன்டீரியர் கண்டிஷனை பாருங்கள். சீட் கவர் கூட இன்னும் கிழிக்காமல் இருக்காங்க. நான் சீரியஸாக ஓட்டிட்டு வந்தாங்க வண்டி. அதாவது டாடா ஏஸ் ஓட்டுறோமா கார் ஓட்டுறோமான்ற ஃபீலே கிடையாது. நம்மகிட்ட ஒரு டாடா ஏஸ் இருக்குது 2013. ஸோ அதை ஓட்டிட்டு இந்த டாடா ஏஸ் ஓட்டுறதுக்கு அப்படியே ஒரு டோட்டல் டிஃப்ரெண்ட்டுங்க. ஒரு கார் எப்படி ஓட்டுவீங்க, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எந்த ஒரு பெயினும் இல்லாமல் ஓட்டுவீங்களா? ஸோ அதே மாதிரி தான் கொண்டு வந்துட்டாங்க. 2024 மாடல் டாடா ஏஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாமே டிஜிட்டல், சரிங்களா? பார்த்துக்கோங்க, ஃபுல்லாமே இப்பெல்லாம் டிஜிட்டல் தாங்க. கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்றத பாருங்க, 2704 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டிங்க. சரிங்களா? இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாமே மாறினால அப்படியே டாடா ஏசி அது அப்படின்ற மாதிரி ஆயிருதுங்க. ஸோ அப்பல்சர்லாம் பாருங்க, நல்லா இருக்குங்க வண்டி. சீட் கவரோட கவர் கூட கிழிக்காம அப்படியே இருக்கு. புது வண்டிங்க. நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா வெறும் 3000 கிலோமீட்டர் தான் ஓட்டி இருக்காங்க. அதுக்குள்ளே நீங்க எடுத்து புது வண்டி எடுக்கிறதுக்கு ஸோ நீங்க இங்க வந்து எடுத்துட்டு போயிடலாம். டாடா ஏஸ் புது வண்டி எடுக்கிறீங்களா, கிட்டத்தட்ட புது வண்டி பார்த்தீங்கன்னா 6.75 ரூபா 7 ரூபா கிட்டக்க வந்துருது. நீங்க அந்த புது வண்டி எடுக்கிறதுக்கு இந்த வண்டி எவ்வளவோ பெஸ்ட்டுங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். நீங்க பாருங்க வண்டி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. ஸோ ரியர் சீட் கவரோட கண்டிஷன்லாம் பார்த்துருப்பீங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணா தரமா இருக்குங்க. நான் இவ்வளவு தூரம் ஓட்டிட்டு தான் வந்தேன். எப்பவுமே நம்ம வீடியோ எடுக்கிற இடத்துல கூட்டமாகி போச்சு. ஸோ அதனால கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு வந்து தான் வீடியோ எடுக்குது. ஸோ இவ்வளவு தூரம் நான் தான் ஓட்டிட்டு வந்தேன். வண்டி ஓட்டுறதுக்குலாம் தரமா இருக்குங்க. புது, அதான் நான் என்ன சொல்றேன்னா, ஷோரூம்ல இருந்து நீங்க எடுக்கிறீங்களா, அதுக்கு பதிலாக ஒரு 2 லட்ச ரூபா 2.25 லட்ச ரூபா கம்மியா நீங்க எடுத்துட்டு போயிருங்க இந்த வண்டியை. சரிங்களா? அவ்வளவுதான். நீங்க பாருங்க வண்டி எப்படி இருக்கு அப்படின்னு. சீட் கவரோட கண்டிஷன் அண்டு இந்த சீட் கவரோட கண்டிஷன் எந்த இடத்துல கிளியர் எதுவுமே கிடையாது. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்குங்க வண்டி, அப்படியே இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நான் திருப்பியும் சொல்கிறேன் எவ்வளோன்னு பாருங்க. 2024 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. வெறும் 2700 கிலோமீட்டருமே ஓடின வண்டிங்க. வெறும் 2700 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்கு. சரிங்களா? இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற பிரைஸ் எவ்வளோன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்க இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸ்ல இருக்குங்க. இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ, எனக்கு இந்த வண்டிக்கு நான் அட்வான்ஸ் போட போகிறேன், இல்லை எனக்கு இந்த வண்டி எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்க டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கங்க. ஓகேவா? இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,75,000 ரூபா தாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி இன்னுமே குறைச்சி நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. சரிங்களா? உங்களோட சேனலை பார்த்துட்டு வரோம்னு சொன்னீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு நெகோஷியபிள் இருக்குது. இந்த 5,75,000 ரூபாய் ஒரு நெகோஷியபிள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் சொல்லி இந்த வண்டியை எடுத்துகிட்டு போங்க. ஒரு ஷோரூமில் போய் ஒரு புது வண்டி எடுக்கிறீங்களா, 6.75 ரூபா 7 ரூபா வரும். ஸோ அதை விட கம்மியாகவே ஒரு 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா கம்மியாக இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிருங்க. ஓகேவா? வண்டிலாம் தரமாக இருக்குங்க. டயர் பட்டன்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸ்டெப்னி உள்ளே இருக்குது. ஸ்டெப்னி புதுசுங்க, மாற்றவே கிடையாது. ஷோரூம்லேருந்து வந்து அதே ஸ்டெப்னி தான் அப்படியே வச்சிருக்காங்க. சரிங்களா? எந்த இடத்துல பஞ்சர் ஆகல, எந்த டயரும் பஞ்சர் கிடையாது, எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வண்டி பார்த்தீங்கன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது மாதிரி நல்ல நல்ல வண்டியில் வாங்கணும், விற்கணும், பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட ஷோரூம், உங்களோட காரை நாங்கள் வித்து தரணும், வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா சேனல் தொடர்புக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு காலையில் 9 மணி நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களோட லொகேஷன் எதுன்னு சொன்னீங்கன்னா அந்த லொகேஷனுக்கு நாங்களே வந்து உங்களுக்கு கம்மியான அஃபோர்டபுளான பிரைஸில் நாங்கள் வீடியோ எடுத்து கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வீடியோ பற்றி நான் இதோட எண்ட் பண்ணி அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டேடியம் மக்கள் எல்லாரும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.